தமிழ் திரைப்பட இயக்குனரும் நடிகருமான பாரதிராஜாவின் மகனும் நடிகரும் இயக்குனருமான மனோஜ் பாரதிராஜா நேற்று மாரடைப்பால் காலமானார். மனோஜ் பாரதிராஜா 1976ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி பிறந்தார். தமிழ் திரைப்படத்துறையில் நடிகராக மாறுவதற்கு முன்பு மனோஜ் பாரதிராஜா உதவி நடிகராக பணியாற்றினார். அவர் தெற்கு புளோரிடா பல்கலைக்கழகத்தில் நாடக கலைகளை பயின்றார். 1999ஆம் ஆண்டு தனது தந்தை இயக்கிய தமிழ் திரைப்படமான தாஜ்மஹால் திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு சமுத்திரம், கடல் பூக்கள் உள்ளிட்ட 2 திரைப்படங்களில் துணை கதாநாயகனாக நடித்தார். அதன் பிறகு அல்லி அர்ஜுனா, பல்லவன், ஈரநிலம், சாதுரியன் உள்ளிட்ட சில திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தார். அதன் பிறகு பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கதாநாயகனாக நடித்த எந்திரன் திரைப்படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். அதன் பிறகு 7 ஆண்டு இடைவேளைக்கு பிறகு தனது தந்தை இயக்கிய அன்னக்கொடி திரைப்படத்தில் வில்லனாக நடித்ததன் மூலம் மீண்டும் தமிழ் திரையுலகில் ரீஎன்ட்ரி ஆனார். அதன் பிறகு 2015ஆம் ஆண்டில் வெளியான பேபி திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அதன் பிறகு வாய்மை, சாம்பியன், ஈஸ்வரன், மாநாடு உள்ளிட்ட திரைப்படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். கடைசியாக 2022ஆம் ஆண்டில் வெளியான விருமன் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். 2023ஆம் ஆண்டில் தனது தந்தை பாரதி ராஜா நடித்த மார்கழி திங்கள் திரைப்படத்தை இயக்கினார். இறப்பு. மனோஜ் பாரதிராஜா நேற்று மாரடைப்பால் காலமானார். மனோஜ் பாரதிராஜா ஒரு மாதத்துக்கு முன்பு சிம்ஸ் மருத்துவமனையில் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். பின்னர் வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அறிக்கைகளின்படி அவர் பல நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் ஒரு அபாயகரமான மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தார். நன்றி, வணக்கம்.